அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த பெரியார் குறித்த சர்ச்சை முடிவுக்கு வராத ஒரு காரணத்தினால சீமானை கைது பண்றதுக்கான வேலைகள் கூட ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் தான் தற்போது கிடைச்சிருக்கு. இந்த பெரியார் சர்ச்சை எப்படா முடிவுக்கு வரும் அப்படின்ற மாதிரி அனைவருமே பார்த்தீங்கன்னா தற்போது புலம்பிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். வேணுமென்றே எல்லா செய்தியாளர்கள் சந்திப்புலையும், அதாவது வேற ஒரு விஷயத்த பேசணும் அப்படின்னு வந்தா கூட சீமான இடத்துல தொடர்ச்சியாக இந்த பெரியார் குறித்த கேள்விகளை மட்டுமே சில ஊடகவியலாளர்கள் பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனுடைய ஒரு வெளிப்பாடாக சீமானுக்கு ஒரு பெரிய பேக் ஃபயராக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சென்னையுடைய கமிஷனரான அருண் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய அரசியல்வாதிகளுக்கு தன்னுடைய ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நிறைய அவதூறுகள் வரும்போது அதை தட்டி கேட்டே ஆகணும் அப்படின்ற நோக்கத்துல தான் வேலையை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த வகையில சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த பெரியார் குறித்து பேசுறதுனாலேயே நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்ற காரணத்தினால இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீக்ரெட்டான ஒரு நியூஸ் தான் கிடைச்சிருக்கு. அதாவது அடுத்தடுத்த செய்தியாளர்கள் சந்திப்புல மீண்டும் அடுத்தடுத்த செய்தியாளர்கள் சந்திப்பில் சீமானுடைய பேச்சுக்களை கவனிக்க போறோம் அப்படின்னும், மீண்டும் இந்த மாதிரி வன்முறையை தூண்டுற மாதிரியே சீமான் பேசிட்டு இருந்தாரு அப்படின்னா நிச்சயமாக கைது நடவடிக்கை கூட எடுக்கப்படலாம் அப்படின்னு ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கை போயிருக்கு. தமிழக காவல்துறை இந்த ஒரு எச்சரிக்கையை ரொம்ப மறைமுகமாக கொடுத்ததின் பின்னணி என்ன அப்படின்னா, இது ஆளுங்கட்சியுடைய வேலைன்னு வெளியே சொல்லிடுவாங்க அப்படின்னும், இன்னொரு பக்கம் சீமான் அவர்களை டார்கெட் பண்றாங்க அப்படின்னு இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்துடக்கூடாது அப்படின்றதுனால தான் தமிழக காவல்துறை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தகவலை ரொம்பவே சீக்கிரட்டாகவும் கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அடுத்த செய்தியாளர்கள் சந்திப்பில் நிச்சயமாக சீமான் அவர்கள் இந்த விஷயம் குறித்து பேசுவார் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் சீமான் பெரியாரை குறித்து பேசுறாரு அப்படின்னா அதற்கு பின்னணியில முழுக்க முழுக்க யூடியூப் சேனல்கள், முழுக்க முழுக்க திக கட்சிகளின் ஆதரவான யூடியூப் சேனல்கள் மற்றும் ஊடகங்கள் தான் இருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. இந்த தகவலை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒருவேளை இந்த பெரியார் சர்ச்சை குறித்து சீமான் அவர்கள் கைது செய்யப்பட்டாரு அப்படின்னா தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வெடிக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதுக்கு கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.